அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்க வைக்கிற ஒரு வசிய முறை. அதாவது கணவனை மதிக்காத மனைவி அல்லது மனைவியை மதிக்காத கணவன், காதலனை மதிக்காத காதலி அல்லது காதலியை மதிக்காத காதலன், இப்படி ஒன்று சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு மன ஒற்றுமை இல்லாமல் அடிக்கடி வாய் தகராறு, சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டதுனாக்கா நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை நீங்கள் பயன்படுத்தினால் நிச்சயமாக ஒற்றுமை நிலவி வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படும். ஒரு தலைபட்சமாக லவ் பண்ணுறவங்க, அதாவது இவங்க லவ் பண்ணுவாங்க, அந்த சைட்லேருந்து எந்த விதமான பதிலும் இருக்காது, உண்மையான காதலாக இருக்கும். ஆனால் அதற்குண்டான பலன் இவங்களுக்கு கிடைக்காது. இவங்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க, எல்லாமே டைம் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். அந்த மாதிரியான நபர்கள் இந்த முறையை பயன்படுத்தலாம். ஒரு தலை பட்சமாக யாரையாவது விரும்புகிறீங்கன்னா கூட இந்த முறையை பயன்படுத்தலாம். பண்ணக்கூடிய நாள் பார்த்திங்கனாக்கா எதுவுமே கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணுனாலும் பண்ணலாம். ஆனால் ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா வேணும். 3 எந்திரங்கள் வரையணும். நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை 3 எந்திரங்கள் வரையணும். நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைங்க. வரைஞ்சி முடித்தப்புறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் அர்ஜென்ட்டே கிடையாது. 2 நிமிஷம் ஒர்க்கு தான், அதுக்கு மேலே போகாது. சக்தி வாய்ந்தது. மொத்தம் 3 இயந்திரங்கள் வரைய வேண்டியிருக்கும். ஒரு இயந்திரமே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருந்தும் ஒரு 2 இயந்திரம் நீங்கள் வரைஞ்சி முடிச்சிட்டிங்கனாக்கா நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த 3 இயந்திரங்களை ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இயந்திரத்தை 3 இயந்திரங்கள் வரைஞ்சி முடிச்ச அப்புறம் அரை மணி நேரத்துக்கு ஒன்று எரிக்கணும். நீங்கள் 12 மணிக்கு பண்ணிங்கனாக்கா 12 மணிக்கு ஒன்று எரிச்சிருங்க. அதுக்கப்புறம் 12:30 மணிக்கு ஒன்று எரிங்க. அதுக்கப்புறம் 1 மணிக்கு ஒன்று எரிங்க. இப்படி நீங்கள் எந்த டைமில் பண்ணி எரிக்கிறீங்களோ முதல் இயந்திரம் எரிக்கிற டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக அரை மணி நேரம் கழித்து இரண்டாவது, அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து மூன்றாவது இயந்திரத்தை எரிக்கணும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இயந்திரத்தை ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பர், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது, ப்ளெயினாக இருக்கணும். அதில் பிளாக் கலர் பேனாவால் ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. கரெக்டாக பாக்ஸ் போடணுன்னு அவசியம் கிடையாது, முன்ன பின்னே இருந்தால் பரவாயில்ல. அதில் ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடு பாக்ஸுக்குள்ளே ரைட் ஹேண்ட் சைடு அல் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு அல் அப்படின்னு எழுதுங்க. எழுதி முடிச்சப்புறம் நம்பர்ஸ் ரைட்லேருந்து லெஃப்ட்டு 2 1 9 2 3 5 நம்பர் எழுதினப்புறம் பெயர்கள் எழுதணும். ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். ஆணுக்கு பின் போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க, பெண்ணுக்கு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வான்னு போட்டு நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். 3 இயந்திரங்களோட சாம்பலை சேகரித்து ஓடுற தண்ணியில் போடலாம் அல்லது புதைச்சி விட்டுருங்க.